மனிதா, உன்னுடைய உடம்பு வாழ்வதற்காக படைக்கப்பட்டது. ஆனால் நீ வாழ்கிறாயா என்றால் வாழவில்லை. வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழாமலேயே முடித்துக் கொள்கிறாய். வாழத்தான் வந்தாய், ஆனால் வாழவில்லை. மனித வாழ்க்கையில் உணவுகளை சரியாக எடுத்துக்கொண்டால் உயிர் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த உணவுகளை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதில்தான் நீ தவறு செய்கிறாய். உனது முன்னோர்களை நீ என்றைக்கும் மதிப்பதே இல்லை. என்றைக்கெல்லாம் முன்னோர்களை மதிக்க கற்றுக்கொள்கிறாயோ அன்றைக்கெல்லாம் நீ நன்றாக இருக்கிறாய். உன் தாய் சொல்லை கேட்கும் பொழுது உனக்கு நோய் வராமல் போகிறது. உன் தந்தை சொல்லை கேட்கும்போது உனக்கு வாழ்க்கை இனிக்க ஆரம்பிக்கிறது. ஆனால் உன்னுடைய படிப்பறிவின் மூலமாக நீ உலகத்தை கற்றுக்கொண்டாய் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய தவறுகளை செய்து கொண்டிருக்கிறாய். அதில் ஒரு தவறுதான் உணவை சாப்பிடும் முறையை நீ கைவிட்டு விட்டது. உணவு சாப்பிடுவதற்கென்றே ஒரு முறையை தமிழன் வகுத்து வைத்து விட்டு போனான். அதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு போனான். மோர் குடித்தல் என்று சொன்னான், நீர் பருகுதல் என்று சொன்னான், மென்று தில்லுதல் என்று சொன்னான், துழாவி சாப்பிடுதல் என்று சொன்னான், நொறுங்க தின்ன வேண்டும் என்று சொன்னான், நொறுங்க தின்னால் 100 ஆண்டு வாழலாம் என்று சொன்னான். ஆனால் அப்படியெல்லாம் நீ உணவுகளை சாப்பிடுகிறாய் என்றால் சாப்பிடுவது இல்லை. இந்த உணவு உள்ளே இருக்கிற ராஜ கருவிகள் இருக்கிறதே, இதயமும் நுரையீரலும் ஈரலும் கணையமும் சிறுநீரகமும் மூத்திரப்பையும் மலப்பையும் பித்தப்பையும் இருக்கிறதே, இவைதான் ராஜ கருவிகள். இந்த ராஜ கருவிகளில் சிறுநீரகம் இருக்கிறதே, இது பழுதடைந்தால் அந்த சிறுநீரகத்தை மாற்றுவதற்கென்பது மிக கடினமான வேலை. இன்றைக்கு நவீன மருத்துவம் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று சொன்னாலும் அதுவே கடினமாக இருக்கிறது. அந்த சிறுநீரகத்தை பாதுகாக்க வேண்டும். எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை மிக தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டு போகிறான். உப்பை குறைத்து உண்ண வேண்டும். உப்பே சாப்பிடவில்லை என்று சொன்னால் மூளை வேலை செய்யாது. அந்த உப்பை குறைத்து சரியான அளவில் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். அதே சமயத்தில் சிறுநீரகத்திற்கு வேலையை குறைத்து கொடுக்க வேண்டும். எப்படி குறைத்து கொடுக்கலாம்? உண்ட உணவு செரிக்க வேண்டுமே, உள்ளே போய் அதை அசைபோட வேண்டுமே, எப்படி சிறுநீரகத்தை வேலை குறைத்து கொடுக்க முடியும் என்று நீ கேட்கிறாய். குறைத்து கொடுக்க முடியும் உன்னுடைய வாயை உபயோகப்படுத்தினால். இந்த வாய் இருக்கிறதே எதற்காக படைக்கப்பட்டது? பேசுவதற்காகவா அல்லது சாப்பிடுவதற்காகவா? இல்லை. அந்த வாயை நீ உன் உணவை உள்ளே செலுத்தும் பொழுது அந்த வாயில் இருக்கிற உமிழ்நீர் இருக்கிறதே அதை சுரக்க செய்ய வேண்டும். நீ நன்றாக மென்று உமிழ்நீரை நன்றாக வெளியே வர வைத்து அதன் மூலமாக உணவுகளை உள்ளே அனுப்பும்போது செரிமான மண்டலத்தில் இந்த உமிழ்நீர் தான் உன்னுடைய உணவை 75% செரிக்க உதவுகிறது. இந்த உமிழ்நீர் சுரக்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கை அஸ்தமித்து விடும். அதாவது நா வற்றி போகக்கூடாது, நா வற்றி போகக்கூடாது. அப்படிப்பட்ட உமிழ்நீரை நீ என்றைக்காவது சுத்தமாக வைத்திருக்கிறாய் என்று நினைக்கிறாயா? அப்படிப்பட்ட உமிழ்நீரை என்றைக்கும் சுரக்கச் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயா? நினைப்பதில்லை. செடிக்கு தண்ணீர் ஊற்றினால்தான் வளர்ந்து கொண்டே இருக்கும். அது மரமாகும், காய் காக்கும், உனக்கு கனி கொடுக்கும், மீண்டும் விதையாகும். ஆனால் உமிழ்நீர் அதே போலத்தான். உன்னுடைய உடம்பு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உமிழ்நீர் சுரந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சுரக்க செய்யும் பொழுது அந்த உணவு, நீ உண்ணக்கூடிய உணவு உமிழ்நீர் மூலமாக உள்ளே சென்று நன்றாக செரிமானமாகி சிறுநீரகம் இருக்கிறதே அதற்கு வேலையை குறைவாக கொடுத்து அதன் மூலமாக உன்னுடைய உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறது. செரிமான கோளாறே வராது. உண்ட உணவு நன்றாக செரித்து உடலின் அவயங்களுக்கெல்லாம் போய் சென்று சேர்ந்த பிறகு தசை வளர வேண்டும், நரம்பு வளர வேண்டும், எலும்பு வளர வேண்டும், முடி வளர வேண்டும், தோல் வளர வேண்டும். இப்படி எல்லா அவயங்களுக்கும் சத்து வேண்டும் என்று சொன்னால் உண்ட உணவு முழுமையாக செரித்து அது சத்தாக மாறி உடலுக்கு செல்ல வேண்டும். அதற்கு முழு காரணம் உமிழ்நீர்தான். உள்ளே சென்றால் அமிர்தம், வெளியே வந்தால் அது விஷம். அதே வெளிப்புறத்திற்கே அந்த உமிழ்நீர் எப்படியெல்லாம் உபயோகப்படுகிறது என்பதை நாளை நிகழ்ச்சியில் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு சொன்னதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உமிழ்நீர் உள்ளே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உண்ணக்கூடிய உணவை நன்றாக அரைத்து உள்ளே அனுப்ப வேண்டும். பற்களை பயன்படுத்துங்கள். அதற்குத்தானே ஐயா பற்களை வைத்திருக்கிறான், அலங்காரத்திற்கு இல்லை. அதை முதலில் நினைத்து வைத்துங்கள். பல் தேய்க்கிறேன் பேர்வழி என்று பிரஷை கொண்டு 2 மணி நேரம் தேய்ப்பது பல் தேய்ப்பதற்கு அர்த்தம் அல்ல. பல் தேய்ப்பதற்கே ஒரு முறை இருக்கிறது, அதையும் சொல்லித் தருகிறேன், பயன்பெறுங்கள். இந்த காணொளி என்பது தமிழர்களுடைய வாழ்வியலை அக்குவேர் ஆணிவேராக இந்த இளைய தலைமுறைக்கு அறிவியல் பூர்வமாக சொல்வதுதான் இந்த காணொளியின் வேலை. இந்த வேலை நாங்கள் இருக்கும் மட்டும் தொடரும், தமிழ் மண் இருக்கும் மட்டும் தொடரும். பார்த்துக் கொள்ளுங்கள். நாளை சந்திப்போம்.